சப்பாத்தி, தோசை, ரொட்டி இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஏதாவது சம்திங் டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் செய்யணும். அது மட்டும் இல்லைங்க, சீக்கிரமாகவே செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ரெசிபி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து வெங்காயத்தை வச்சு தாங்க இந்த சைட் டிஷ் செய்ய போகிறோம். மெயினாக வெங்காயம் ஒன்று இருந்தால் போதுங்க. அதோட ஒரு பூண்டு பற்கள் வந்து ஒரு 7லேருந்து 8 பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, அதோட வந்து நம்மளுக்கு வந்து இன்னைக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து சாம்பார் பொடி தாங்க. 2 டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடியை வச்சு தான் இந்த கிரேவி செய்ய போகிறோம். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும், எப்படின்னு பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு வெங்காயம், அந்த பெரிய வெங்காயத்தை நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம அரைக்க தானே போகிறோம். ஆனால் ரஃப்பாக சாப் பண்ணி போட்டுட்டு அந்த 8 பல்லு பூண்டையும் நம்ம நல்லா தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதோட அந்த தோலோடையே சேர்த்துக்கலாம். அதோட அந்த மசாலா தூள் நம்ம வந்து சாம்பார் பொடியை வந்து சேர்த்துக்கிட்டு இதை நல்லா அரைச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி வேணால் விட்டு அரைச்சிக்கோங்க. இது நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பின்னாடி ஒரு கடாயோ பேன்லேயோ வந்து நம்ம ஒரு 2 டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி கடுகு ஒரு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கடுகு உளுத்தம் பருப்புலாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதெல்லாம் நல்லா வதங்கிட்ட பின்னாடி இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதோட சேர்த்துக்கலாம். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ பேஸ்ட்டு நல்லா வதக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ கிரேவி ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா வதக்காமல் இருந்தோம்னா அந்த கிரேவியோட பச்சை வாடை வந்துட்டு இருக்கும், சாப்பிட முடியாது. ஸோ நம்ம நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ரொம்ப பொறுமையாக தாங்க வறுக்கணும். இது நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, இந்த மசாலா தீஞ்சிராம. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அதோட வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது தேவையான அளவுக்கு உப்பையும் பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகி கலந்துடலாம். இது மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடணும். அதோட நம்ம புளி தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்கலைங்க, அதான் இந்த புளி தான். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் செம்மி சாலிட் மாதிரி இருந்தால் தான் போட்டு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. அதோட பெருங்காய பொடியும் போட்டுக்கரலாம். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா மூடி போட்டு எடுத்த உடனே நல்லா அந்த குழம்பு பாருங்கள், தலை நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா. சூப்பராக அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு அந்த மசாலாலாம் நல்லா வெந்து குழம்பு நல்லா சீக்கிரமாகவே இது ரெடி ஆயிருங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. அதோட கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம இறக்கிடலாங்க. நம்ம வீடியோவை ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.